அண்மை செய்தியை பார்க்கிறோம். சௌமியாவுக்கு ஒரு நீதி, ஸ்ரீகாந்துக்கு ஒரு நீதியா என அன்புமணி ஆதரவாளர்கள் விமர்சித்து வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷிடம் கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி வணக்கம். பாமகவை பொறுத்த வரைக்குமே உட்கட்சி மோதல் என்பது தொடர்ச்சியாக அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அதன் ஒரு படி மேலாக இன்றைக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் செயற்குழு கூட்டம் என்பது திண்டிவனத்தில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் தொடர்ச்சியாக நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த செயற்குழு கூட்டத்திற்கு பாமக நிறுவனர் ராமதாசனுடைய மகள் காந்திமதி இந்த செயற்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருந்தார். அதுதான் தற்பொழுது சர்ச்சையாகி இருக்கிறது. ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ராமதாஸ் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதில் முக்கியமான கருத்து, தன்னுடைய வீட்டிலிருந்து எங்களுடைய வீட்டிலிருந்து பெண்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருந்தோம். ஆனால் சௌமியா அன்புமணி தேர்தலில் போட்டியிட்டதோ அல்லது பாமக கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதோ எனக்கு துளி அளவும் விருப்பமில்லை என்று ஏற்கனவே ராமதாஸ் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இது சர்ச்சையான நிலையில் தற்பொழுது பாமகவினுடைய நிறுவனர் ராமதாசனுடைய மகள் காந்திமதி செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார். இதற்கு தான் அன்புமணி ராமதாசனுடைய ஆதரவாளர்கள் தங்களுடைய சமூக வலைதளங்கள் மூலமாக ராமதாஸ் அவர்களுக்கு கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். சௌமியா அன்புமணிக்கு ஒரு நீதியா, காந்திமதிக்கு ஒரு நீதியா என அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ஏனென்றால் சௌமியா அன்புமணியை நீங்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்று நீங்கள் சொன்னீர்கள், அதனால்தான் இந்த இவ்வளவு பெரிய ஒரு சண்டை, இவ்வளவு பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கிறது என்று ராமதாஸ் தெரிவித்திருந்தார். ஆனால் அதே நேரத்தில் தற்பொழுது அவருடைய இல்லத்திலிருந்து அவருடைய மகள் காந்திமதி வந்திருப்பது மட்டும் எந்த வகையில் நியாயம், ஏன் அவர் செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டார் என்பது குறித்து அவர்கள் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். பொதுவாகவே ராமதாஸை விமர்சிப்பதற்கு பாமகவினர் அச்சப்படக்கூடிய, அதாவது அன்புமணி ராமதாசனுடைய ஆதரவாளர்கள் அச்சப்படக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது காந்திமதி இந்த செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்றிருப்பது என்பது விமர்சனத்துக்குள்ளாயிருக்கிறது. சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பி வருகிறார்கள் அன்புமணி ராமதாசனுடைய ஆதரவாளர்கள். ராஜலட்சுமி.
பாமக செயற்குழு கூட்டத்தில் ராமதாஸ் மகள் காந்திமதி பங்கேற்றிருப்பது பேசுபொருளாகியுள்ளது. பாமக ஆதரவாளர்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.